அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் உறுதியா வந்தே தீரும். போறோம். மூன்று ராசிக்காரர்களுக்குமே தனித்தனியா விளக்கம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்துருக்கோம். உங்க ராசிக்கான டைமிங்கை நீங்க தொட்டீங்கன்னா டைரக்டா உங்க ராசிக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியறதுக்குள்ள துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழும். நிச்சயமா உங்க பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். இதுக்கு முன்னாடி கொடுத்த பதிவுல துலாம் ராசி அன்பர்கள் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறத தான் கொடுத்திருப்போம். ஆனா இந்த பதிவுல உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்க சகல பிரச்சனைகளும் நிவர்த்தியாக இந்த ஒரே ஒரு ஸ்தலம் மட்டும் போயிட்டு வாங்க. அது என்ன கோவில், எப்போ போகணுங்கிறத பத்திலாம் இந்த வீடியோல தெளிவா கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த அர்த்தாஷ்டம சனியில கடந்த காலகட்டங்கள்ல கஷ்டப்பட்டீங்க, அதுக்கு முன்னாடி சந்தோஷப்பட்டீங்கிறது கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியுமே நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து இருந்துகிட்டே தான் இருந்திருக்கும். சுக்கிர பகவான அதிபதியா கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு பிறக்கும்போது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும்போது செவ்வாய் தசாவும், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும்போது ராகு தசாவும், விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும்போது குருதசாவும் போயிருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கடந்த காலகட்டத்துல ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு உங்க எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். கடந்த இரண்டரை ஆண்டுல திருமண வாழ்க்கை கிட்டத்தட்ட நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு கேள்விக்குறியாவே ஆயிருக்கும். திருமணமாகி வருத்தப்பட்டு ஒரு சிலர் வீடு கட்டி அந்த வீட்டையே விற்கும் சூழல்ல கூட போய் உட்கார்ந்திருப்பீங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்பவே படுத்தி எடுத்திருக்கும். பலவிதமான வேதனைகளையும் வருத்தங்களையும் உங்களுக்கு கொடுத்திருக்கும். படிப்புங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, அது ஜஸ்ட் ஒரு டிகிரியா ஒரு பெயர் அளவுல மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த படிப்பாலையும் உங்களால பெருசா ஒண்ணுமே செய்ய முடியாத சூழலை கொடுத்திருக்கும். எந்த அளவுக்கு நீங்க உண்மையானவங்களா இருந்தீங்களோ அந்த அளவுக்கு அந்த உண்மை, உங்களுடைய உண்மை உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்திருக்குமே தவிர உண்மை உங்களுக்கு பெரிய அளவுல நற்பலன்களை கொடுத்திருக்காதுங்கிறது தான் உண்மை. துலாம் ராசி அன்பர்கள், நம்ம வாழ்க்கையில இன்னைக்காவது ஒரு மாற்றம் வரும், நாளைக்காவது ஒரு மாற்றம் வரும், அடுத்த நாளாவது ஒரு மாற்றம் வரும், நல்லது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ஆனா எந்த நாள்லையும் மாற்றம்ங்கிறது பெரிய அளவுல வந்திருக்காது.
மனசுல வலி, மன அழுத்தம் அதிகரிச்சிருக்கும். உலகத்திலேயே தனி மனுஷனாதான் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. உங்க பேச்சு பெருசா எங்கேயுமே எடுபடாது. நீங்க பேசுனா நாலு பேர் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இவங்களுடைய அன்பையும் இவங்களுடைய வேதனையையும் இவங்களுடைய சிந்தனையையும் சுற்றியுள்ளவங்க பெருசா புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. கடந்த காலகட்டங்கள்ல மன வலி உங்களை குத்தி கொன்னு இருக்கும். உடல்நல பிரச்சனை எல்லா ராசிக்காரர்களுக்குமே உண்டு, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே உண்டு. ஆனா துலாம் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தின்னு தான் சொல்லணும். தனித்துவமா தன்னை பத்தி சிந்திக்க ஆள் இல்லாம தன்னை பத்தி சொல்றத புரிஞ்சுக்கிறதுக்கு காது கொடுத்து கேட்கறதுக்கு நாதி இல்லாம இருக்கும் ராசி துலாம் ராசி. ஒரு வேலைக்கு நீங்க பெஸ்டான பர்சனா இருப்பீங்க. ஒரு ரெக்கமெண்டேஷன்லயே போனீங்கன்னா கூட இவங்களுக்கு இந்த வேலையை கொடுங்கன்னு அடுத்தவங்க சொல்லி விட்டுட்டு போனா கூட அவங்க போனதுக்கு அப்புறமா உங்களை ஒரு இலக்காரமா பார்ப்பாங்க பாருங்க ஒரு பார்வை. ஆபீஸ்ல நம்ம உண்மையா வேலை செஞ்சு அதுக்கு உண்டான மரியாதை இல்லாம பரவாயில்ல நம்ம ஏதோ சம்பளத்துக்காக ஒர்க் பண்றோம், இந்த பணம் இப்போதைக்கு நமக்கு முக்கியம், அதுக்காக ஒர்க் பண்றோன்னு உங்களை நீங்களே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழறீங்க பாருங்க. தவறே பண்ணாம சில நேரத்துல தண்டிக்கப்படுறீங்க இல்லையா? வேற வழி இல்ல, வேற வாய்ப்பு இல்ல, யாருக்கிட்ட என்ன சொல்லி என்ன ஆயிட போகுதுங்கிற ஒரு விரக்தி ஒரு சிலருக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும். வேதனைங்கிறது உச்சபட்ச அளவுக்கு இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயமும் நிறைய போராட்டங்களுக்கு பின் இருக்கும். அனுபவபூர்வமா நிறைய இடங்கள்ல செய்யாத தப்புக்கு உங்க மேல வீண் பழி சொல் சொல்றது, அதே மாதிரி நிறைய முதுகுல குத்துற மாதிரி சூழல்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. நிறைய சுயநலவாதிகளை சந்திச்சிருப்பீங்க வாழ்க்கையில. குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், திருமணம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், நிறைய பேருக்கு சாதாரணமா நடக்கிற விஷயங்கள் கூட துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய சவாலாவே இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணுங்கிற விஷயத்துல கூட நிறைய இன்னல்களை தாண்டி தான் போயிருப்பாங்க. ஒரு அரசு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்றவங்களுக்கு கூட ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றாங்கன்னா அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு வரலாறு இருக்கும். ஆனா இவங்க ஒரு ரூட்ல போய் பாஸ் பண்றாங்கன்னா அதோட ஷார்ட்கட்லாம் அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்படி போங்க, இப்படி படிச்சீங்கன்னா நல்லது, இது உங்களுக்கு ஈஸியான ரூட், இப்படியெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஆனா இவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு, ஐடியா சொல்றதுக்கு யாருமே கிடையாதுங்கிறது தான் உண்மை. தெரிஞ்சா கூட இவங்களை நகர்த்தி வச்சிருவாங்கங்கிறது தான் உண்மை. இவங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற மனப்பான்மை மற்றவங்களுக்கு, இவங்க கூட இருக்கவங்களுக்கு இருக்காது. ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செயலும் அடுத்தவங்களை சார்ந்து இருக்காது. இண்டிவிஜுவலாவே இருந்துருவாங்க. மேக்சிமம் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு துலாம் ராசி அன்பர்கள் நினைக்கவே மாட்டாங்க. ஆனா அடுத்தவங்க எந்த அளவுக்கு இவங்களை வச்சு சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு இவங்களை சுரண்டிட்டு இருப்பாங்க, யூஸ் பண்ணிப்பாங்க. வியாபாரம் தொழிலுங்கிற விஷயத்த பத்தி பேசினா நிறைய பேசலாம். சம்பாதிச்சு சம்பாதிச்ச பணத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அதை எடுத்து செலவு பண்ண முடியாம திணற ஒரு ராசி இந்த துலாம் ராசி தான். தனக்குன்னு வாழாம இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க, ஒரு ஹெல்ப் கேட்கறாங்க. உங்க எதிரியா கூட இருக்கட்டும், அவங்க உங்களுக்கு துரோகமே பண்ணிருக்கட்டும், ஹெல்ப் கேட்கறாங்கன்னா உடனே ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்யற ஒரு குணம் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. இன்னமும் சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில நிறைய அசிங்கம், அவமானம் சந்திக்கிற மாதிரி சூழல் இருக்கு. நிறைய தவறான விஷயங்கள் எல்லாம் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு நடந்துட்டு இருக்கு. காரணம், இவங்க எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு விட்டு கொடுத்து போறதுனால கூட இருக்கவங்க பல நேரங்கள்ல இவங்களை ஏமாளி, முட்டாள்னு நினைச்சிடுறாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சிடுறாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. சாதம் இரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள அவ்வளோ பவர் இருக்கும். இவங்க ஒதுங்கி போறாங்க அப்படின்னா இவங்களை நம்ம சாதாரணமா எடுத்துடக்கூடாது. இவங்க ஒரு முடிவெடுத்து எதிர்த்து பேசுனாங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்களால பேசவே முடியாது. இருந்தாலும் வளர்ப்பு, மனசு, இது இரண்டும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலகி போனது. அதனால சில விஷயங்களை தாங்கி கொள்ளும் பக்குவமும் இவங்க கிட்ட உண்டு. எந்த அளவுக்கு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு மத்தள மாதிரி நிறைய தாங்கக்கூடிய வலிமை துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஒரு கூட்டத்துல ஒருத்தவங்க விழுறாங்கன்னா அவங்கள தூக்கி விடுற முதல் ராசி, முதல் கை துலாம் ராசி அன்பர்களுடையதா தான் இருக்கும். அவங்க எதிரியா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் உதவி செய்வாங்க. இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வாழ்க்கை மாற்றம் நிகழணும் அப்படின்னா நீங்க போக வேண்டிய கோவில். மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நிகழும். ஏற்கனவே நிறைய துலாம் ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்திருக்குங்கிறத அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்லியிருக்காங்க. கும்பகோணத்தில் இருக்கும் சாரங்கபாணி திருக்கோவில், பூலோக வைகுண்டம்னு சொல்லக்கூடிய இந்த கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல முக்கியமான ஸ்தலம். இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. ஒரு முறை துலாம் ராசி அன்பர்கள் வந்துட்டு போனீங்கன்னா, அதுவும் குறிப்பா சுக்கிரனுடைய தினமான வெள்ளிக்கிழமை தினத்துல, அதுவும் குறிப்பா சுக்கிரஹோரை நேரத்துல, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல துலாம் ராசி அன்பர்கள் இந்த சாரங்கபாணி பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வரும்போது துலாம் ராசி அன்பர்களுடைய கோரிக்கை என்ன கோரிக்கையா வேணாலும் இருக்கட்டும், உங்க கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும். இந்த வெள்ளிக்கிழமை தினத்துல சாரங்கபாணி பெருமாள் கோவிலுக்கு போக முடியாதவங்க மத்த எந்த தினத்துல போனாலும் சரி, சுக்கிரஹோரை நேரத்துல போயிட்டு வந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்வது உறுதி. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். இந்த கோவிலுடைய மேப் லொகேஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் போயிட்டு வந்து பலன் பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். நம்ம சேனல்ல ஏற்கனவே கொடுத்திருக்க வீடியோஸ்ல உங்க ராசிக்கு எந்த பிரச்சனைக்கு என்ன கோவிலுக்கு போகணுங்கிறத தனித்தனியா கொடுத்திருப்போம். ஆனா இந்த பதிவுல முழுக்க முழுக்க உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, சகல விதமான பிரச்சனைகளும் தீர்றதுக்கு இந்த ஒரே ஒரு ஸ்தலம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அதுவும் ஏற்கனவே நிறைய விருச்சக ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அனுபவபூர்வமா அவங்க வாழ்க்கையில நல்ல திருப்பு முனை நிகழ்ந்த கோவில் இந்த கோவில். அது எந்த கோவில், எந்த தினத்துல போகணுங்கிறத பத்தி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி. விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விருச்சகராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு படுத்தும், அவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்கும், அவ்வளவு மன கஷ்டத்தை கொடுக்கும். அவ்வளவு கஷ்டங்களுக்கும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா விடிவு காலம் பிறக்கும், உங்களுக்கு மோட்சம் பிறக்கும்ங்கிறது உண்மை. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா விருச்சகராசி அன்பர்களுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி, ஒரு லைஃப்ல நல்ல ஒரு சேஞ்ச் இது கண்டிப்பா நிகழும். அதுவும் செவ்வாய்க்கிழமை தினத்துல விருச்சக ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. குரு ஆறுல இருக்கார், கூடிய சீக்கிரத்துல ஏழாம் இடத்துக்கு போக போறார். கேது லாபஸ்தானத்திலையும் ராகு ஐந்தாம் இடத்துலையும் இருக்கார். ராகு இந்த குழந்தை ஸ்தானம்ங்கிற ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் உங்களுக்கு தள்ளி போகலாம். ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறதுனால வேலை வாய்ப்புல ஒரு மறைமுக பிரச்சனைகள்ங்கிறது ஏற்படலாம். அதே நேரத்துல உங்களுடைய செயல்பாடுகள் அர்த்தாஷ்டம சனியினால சிறிது தடை தாமதத்தை ஏற்படுத்தலாம். மனசளவுல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்குமே விருச்சகராசி அன்பர்களுக்கு சோதனை காலகட்டமா தான் இருந்திருக்கும். பல்வேறு இடர்பாடுகளை தாண்டி தான் நீங்க லைஃப்ல முன்னுக்கு வந்திருப்பீங்க. அதுக்கு காரணம் உங்க இண்டிவிஜுவாலிட்டி, உங்க குலதெய்வம், இது இரண்டும் தான் உங்களை காப்பாத்துதுன்னே சொல்லணும். அப்பேற்பட்ட விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த ஸ்தலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல படிப்புல சற்று கவனம் குறையலாம். அர்த்தாஷ்டம சனி வேற. அதே மாதிரி உங்க வேலை வாய்ப்புல சற்று ப்ரெஷர் அதிகரிக்கலாம், ஒர்க் லோடு அதிகரிக்கலாம். நீங்க ரொம்ப ஈஸியான ஜாப்ல கூட இருக்கலாம். பெருசா இதுவும் ஈஸியான ஜாப்ங்கிறது கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்க ஜாபாவே இருந்தாலும் சரி, திடீர்னு ஒர்க் லோடு கொஞ்சம் அதிகரிக்கலாம். நமக்கு கீழே இருக்கவங்க, நம்மளை சுத்தி உள்ளவங்க, நமக்கு மேல இருக்க மேலதிகாரிகள் எல்லாமே கூட்டாளியா சேர்ந்துக்கிட்டு நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். எளிதில் வெற்றி பெற்று விடலாம்ங்கிற விஷயம் எவ்ரிடே ஒரு டஃப் ஆகலாம். இன்னுமே உங்களை பயமுறுத்தலாம். நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கோமா, நம்ம வழி கரெக்டா அப்படின்னு ஒரு செல்ஃப் அனலைஸ்ங்கிறது உங்களுக்கே ஏற்படலாம்.
ஆன்மீக பயணமும் இறை நம்பிக்கையும் விருச்சகராசி அன்பர்களுக்கு மனசளவுல இருவேறு நிலையில வரலாம். நம்ம செய்யறது பாசிட்டிவான விஷயம் தானா, நம்ம கரெக்டா பண்ணாலும் எந்த இடத்துல நமக்கு தப்பாகுது அப்படின்னு யோசனை வரலாம். உங்களுக்கு நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். மனசுல என்னைக்குமே தோன்றும் எண்ணத்தை வெளிப்படையா பேசக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள், பொறாமைகள், போட்டிகள் இதெல்லாம் உங்களை சுற்றி அதிகமாகவே இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது உங்க கூட இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க யாரோ அவங்க தான் உண்மையிலேயே உங்களுக்கு உற்ற நண்பர்கள். பொதுவா இந்த மூன்று விஷயங்களை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஐந்துல ராகு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் சற்று டிலே ஆகலாம். நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால யோகங்கள் உங்களுக்கு குறையலாம். அதாவது வரவேண்டிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும், ஆனா டிலே ஆகும். நமக்கு தேவைப்பட்ட நேரத்துல எந்த ஒரு விஷயமும் நமக்கு உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் பெரிய அளவுல இல்லாம போகலாம். பேச்சிலும் வழக்கிலும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க, நண்பர்கள் இவங்களே நமக்கு நம்மளால கடனை கட்ட முடியாத அளவுக்கு நிர்பந்தத்துல நம்மளை தள்ளி நம்மளை யூஸ் பண்ணிக்கலாம். நம்பிக்கை துரோகம் நிறைய ஏற்படலாம். இந்த நம்பிக்கை துரோகம் எப்படி இருக்கலாம்னா, உடலால நம்பிக்கை துரோகம், அதே மாதிரி மனசால நம்பிக்கை துரோகம். தேவையில்லாத ஒரு நபர், பெண்ணோ ஆணோ, அவங்களால அசிங்கங்கள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். நம்ம என்னைக்கோ செஞ்ச தப்புடைய ரிஃப்ளெக்ஷன் இப்போ இருக்கலாம். ஆனா மனசளவுல நம்ம என்னைக்குமே பிரச்சனைய ஓப்பனா சந்திச்சுதான் இருக்குமே தவிர யாரையும் வீழ்த்தி ஜெயிச்சதே கிடையாது. வீழ்த்தி ஜெயிக்க வேண்டிய அவசியம் எந்த விருச்சகராசி அன்பர்களுக்கும் கிடையாது. விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு கனவும் சரி, வேலை வாய்ப்புல ஒரு நல்ல சம்பளம், நல்ல ஜாபுங்கிறத தாண்டி அந்த ஜாப் நிலைக்குமாங்கிற ஒரு டவுட் ஒரு சில விருச்சகராசி அன்பர்களுக்கு இருந்துட்டே இருக்கும். விருச்சகராசினாலே அலைச்சல் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். சாதாரணமா செய்ய வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு ரொம்ப டஃபா இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நேரம் நல்லா இருந்தாலுமே ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? நமக்கு ஒரு சேஃப் கார்டு வேணும் இல்லையா? எந்த கோவிலுக்கு போனா அந்த சேஃப் ஜோன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்க ஒரு பெரிய ஆளாவே கூட இருக்கலாம். சடனா உங்க லைஃப்ல திடீர்னு ஒரு டேர்ன் வந்தது அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பிடிப்பு வேணும். திடீர்னு ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷன் வந்தா அதை தாங்கிறதுக்கு, அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு பிடிப்பு வேணும். மலை மேல நின்ன உங்களுக்கு திடீர்னு அங்கிருந்து விழுந்தா அதை அடி பலமா படும். அப்ப அந்த மலை மேல இருக்க அந்த பொசிஷனை தக்க வச்சுக்கணும் இல்லையா? நீங்க மேல போலனா கூட பரவாயில்ல, இருக்கும் இடத்தை தக்க வச்சுக்கணும் இல்லையா? கொடுத்த கடன் வராம இருக்கிறதும், வாங்கின நபர் தராம இருக்கிறதும், கணவன் மனைவிக்குள்ள பிரிவு வந்து மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா குடும்பமே உடைஞ்சு போயிருக்கும் பாருங்க. எந்த விஷயம் பசங்களுக்கு தெரியக்கூடாது, எந்த விஷயத்தை எப்படி சொல்லி வளர்க்கணும்னு நினைச்ச நம்மளே நம்மளால எந்த விஷயத்தையும் வாய் திறந்து சொல்ல முடியலங்கிற லெவலுக்கு போயிருப்பீங்க. அந்த அளவுக்கு நிலைமை கை மீறி போகுது அப்படின்னும் போது, அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதுவும் குறிப்பா மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜாயின் சம்பந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா விருச்சகராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும். இதையெல்லாம் தாண்டி நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்காக போராடுறோம். ஒரு மிஷன் மாதிரி நம்ம தொடர்ச்சியா வேலை செய்யறோங்கிறத தெரிஞ்சு நம்மளை புரிஞ்சிக்காம நம்ம கிட்ட சண்டை போட்டு கோபப்பட்டு திட்டி அசிங்கப்படுத்தும் போது அவமானப்படுத்தும் போது நமக்கு வர ஆத்திரத்தையும் கோபத்தையும் யார்கிட்ட போய் சொல்றது? நம்ம தனியா சுவத்துக்கிட்ட போய் நின்று அழுதோம்னா கூட நம்ம நம்ம கண்ணீர் நம்ம மேலதான் படும். கண்ணாடி முன்னாடி நின்று பேசும்போது கூட நம்மளை பார்த்தா நமக்கே சிரிப்பு வரும். அவ்வளோ ஒரு மனம் வெதும்பிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன் இப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்களுடைய கஷ்டத்தை பனிரெண்டு ராசியில யாருமே படலைங்கிறத தாண்டி யாருமே புரிஞ்சுக்கலங்கிறது தான் உண்மை. மேஷமும் சரி மிதுனமும் சரி விருச்சிக ராசிக்கு பார்ட்னரா இருக்கிறதே வேஸ்ட். முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு இந்த தப்பு பண்ணாதீங்க, லவ் பண்ணாதீங்க. அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. திருமணத்துக்கு முன்னாடி அண்ணன் தங்கச்சியா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், ஆனா எக்காரணம் கொண்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா மட்டும் மாறிடாதீங்க. அப்படி மீறி பண்ணீங்கன்னா வருத்தப்படக்கூடிய நபர் நீங்களா தான் இருப்பீங்க. கடைசியா உங்களுக்கு லைஃப்ல இருக்க எல்லா பிரச்சனைகளும் இப்போ கடந்த காலகட்டங்கள்ல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீருமானா கண்டிப்பா தீரும். அதையும் தாண்டி உங்க மனசுல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும்ங்கிறது தான் உண்மை. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பட்டீஸ்வரம், கும்பகோணத்துல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவில் ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில் இது. கோவிலுடைய பெயர் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் கோவில். சிவாலயம், பழமையான சிவாலயம், மிகப்பெரிய சிவாலயம் இது. ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில் இது. இங்க துர்க்கையம்மன் தனி சந்நிதி இருக்கு. மேக்சிமம் கோவில் பெயர் சொல்லும் போதே பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவில்னு தான் சொல்லுவாங்க. எத்தனை பேர் இந்த துர்க்கையம்மனை தரிசிச்சிருப்பீங்கன்னு தெரியாது. விருச்சகராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தினத்துல, அதுலயும் குறிப்பா ராகு கால நேரத்துல இந்த பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் ஆலயம் சென்று துர்க்கையம்மனை வழிபட்டுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலேயோ அல்லது யமகண்டத்திலேயோ இந்த துர்க்கையம்மனை சென்று வணங்கி பாருங்க. செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும் ராகு காலம், யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல சென்று தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா ராகு கேது பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது. சனி ஹோரை நேரத்துல துர்க்கையம்மனை வணங்குனீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வெகுவா குறையும். குருஹோரை நேரத்துல இந்த துர்க்கையம்மனை வணங்குனீங்கன்னா ஆறுல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். இந்த ஒரு கோவில் போதும். நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவசியம் இந்த ஸ்தலத்துக்கு விருச்சகராசி அன்பர்கள் போயிட்டு வாங்க. ஏற்கனவே நிறைய விருச்சகராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து ரொம்பவே பாசிட்டிவான நிறைய ஃபீட்பேக் கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு முறை போயிட்டு வந்து என்ன மாதிரி மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க சகல விதமான பிரச்சனைகளும் தீர்றதுக்கு இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. நிச்சயமா உங்க பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்தே தீரும். ஏற்கனவே கொடுத்த வீடியோக்கள்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு நீங்க எந்த கோவிலுக்கு போனா சரியாகுங்கிறத சொல்லியிருப்போம். ஆனா இந்த வீடியோல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சகல பிரச்சனைகளும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே அவசியம் போயிட்டு வாங்க, நிச்சயம் தீரும். அது என்ன கோவில், எந்த நாள்ல போகணுங்கிறத பத்திலாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மூலம் நட்சத்திரக்காரங்க நிறைய பேருக்கு திருமணம்ங்கிற பேச்சு ஆரம்பிச்சாலே பிரச்சனை தான். பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பிறந்தது என்னமோ சுக்கிர பகவானுடைய தசால பிறந்திருப்பீங்க, ஆனாலுமே பண பிரச்சனை அதிகம்தான். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனை போல வாழ வேண்டியவங்க நீங்க. ஆனா உங்க பிரச்சனை அடுத்தவங்க கிட்ட கை கட்டி வாய் பொத்தி நிக்கிற மாதிரியான சூழல் இருக்கும். இவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும், ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏற்கனவே நிறைய தனுசு ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அனுபவபூர்வமா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குங்கிறது சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூப்பரான ஸ்தலம் இது. இந்த கோவிலுக்கு போக போக உங்க மனசுல ஒரு திருப்தி, தெளிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி நிச்சயம் அதிகரிக்கும். உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கடந்த காலகட்டங்கள்ல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை ஆண்டுகளா ஏழரை சனி இருந்தது. இப்ப விலகிடுச்சுன்னு நினைக்கலாம். ஆனா அந்த சனி உங்க ராசியில இருந்து இருந்து விலகுனதுக்கு அப்புறமா கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான். குறிப்பா குடும்பத்துக்குள்ள பெரிய போராட்டமே வெடிக்கிற மாதிரியான சூழல் இருக்கும். நிறைய பேருக்கு உங்க வாழ்க்கையில வாழ்க்கையே உடைஞ்சு சிதறி போகும் அளவுக்கு இருக்கும். நம்ம ஒரு கௌரவமான போஸ்டிங்ல இருப்போம். நம்ம பிரச்சனை என்னன்னு வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா அசிங்கம் அவமானம்ங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு மூன்றாம் நபருடைய தலையீடு உங்களுக்கு மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி நிறைய அழுத்தத்தை, ப்ரெஷரை கொடுக்கும். ஒரு படிப்புல நல்ல குரோத் இருந்தவங்களுக்கு கூட சடனா உட்கார்ந்துருவீங்க. நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தும் ஒரு ஆபீஸ்க்குள்ள போயிட்டு அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆக முடியாத அளவுக்கு சூழல் வந்திருக்கும். வேலையில தேவையில்லாத விரக்தியான சூழல் வந்திருக்கும். மனசுல ஒரு எதிர்பார்ப்பு இருந்து அது ஏமாற்றம் அடைஞ்சிருக்கும். உடல் அளவுல சில விஷயங்கள்ல தோல்வி அடைஞ்சிருப்போம். திருமண வாழ்க்கைங்கிறது கனவு கெட்டாத ஒரு விஷயமாவே நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். மேஜரா ஒரு விஷயம் சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் செஞ்சோன்னு இல்லாம அதுல நூறு சதவீதம் திருப்திகரமா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது யாருன்னா தனுசு ராசி அன்பர்கள் தான். பத்து பேர் போராடக்கூடிய இடத்துல தான் தனியா தெரியணும் அப்படிங்கிற நினைவு இல்லாம தன்னுடைய பார்ட் அதுல மெயினா இருக்கணும், ஜெயிச்சவங்கள்ல நானும் இருக்கணும்னு தனியா போராடுறாங்க பாருங்க. அதுதான் தனுசு ராசிக்காரங்க. பத்தோட பதினொன்றா இருந்துட்டு நம்ம கடமை இது கிடையாது, யாரோ ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க, நம்ம அந்த பத்து பேர்ல நின்று போட்டோ புடிச்சுக்கலாம்னு நினைக்க மாட்டாங்க. தன்னுடைய பங்கு அதுல இருக்கணும் அப்படின்னு தனிப்பட்டு போராடுவாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, எதிர்பார்ப்பு இல்லாம பழகுவாங்க. எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு போராடுவாங்க. ஆனா இவங்களுக்கு இந்த ஏழரை வருடமா பட்ட கஷ்டத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கஷ்டப்பட்டோம், ஏழரை சனி இருந்தது. அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம நல்லா இருப்போம். குரு அஞ்சுல இருக்கார், ராகு கேதுவும் பாசிட்டிவா இருக்காங்க, சூப்பரா ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய இடி என்னன்னா, இப்பதான் வேலையில பிரச்சனை வரும், இப்பதான் குடும்பத்துல பிரச்சனை வரும், இப்பதான் படிப்புல பிரச்சனை வரும், இப்பதான் அசால்ட்டா விட்ட பொருளாதாரத்துல ஒரு பெரிய இடியே விழுந்திருக்கும். தொழிலாளி நம்ம கிட்ட தங்கவே மாட்டாங்க, ஏனே தெரியாது. அதை விட தாண்டி நமக்கு மன வருத்தம்ங்கிறது ரொம்ப அதிகமாவே இருந்திருக்கும். ஒரு விஷயத்த சொல்லி மீள முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் நம்ம தலையிலேயே உட்கார்ந்துருக்கும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல நமக்கும் சக ஊழியர்களுக்கும் இல்ல மேனேஜருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஒரு இடத்துல போய் பொண்ணோ மாப்பிள்ளையோ பாக்குறோம், பிடிச்சிருக்கு, ஆனா திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையினால பாதியில நின்னு போகுது. ஒரு சிலருக்கு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆன பேர் வேற ஒருத்தவங்க கூட அஃபேர்ல எல்லாம் இருந்து அந்த பிரச்சனையினால திருமணமே வேண்டாங்கிற லெவலுக்கெல்லாம் போறீங்க. ஆனா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, மூன்றாம் நபருடைய தலையீடு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சகிச்சுக்கிட்டு வாழறது வேற, சந்தர்ப்பத்துக்காக வாழறது வேற. நம்ம மனசை உடைச்சி, நம்ம ஆசையை கெடுத்து, நம்ம ஏமாற்றம் அடைந்து, நம்பிக்கை துரோகம் அடைஞ்சு நடுத்தெருவுக்கு வர அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருப்பாங்க. யாரு காரணம்? ஒரு குழந்தை பிறக்கலையேங்கிற ஏக்கத்தை யார்கிட்ட போய் சொல்றது? திருமணம் ஆகியும் தனிமரமா நிக்கிறோம். இரண்டாவது திருமணம் நடந்தா அதுலயும் பிரச்சனை. நடந்த திருமணத்தை பத்தி யார்கிட்ட போய் சொல்றது? பொருளாதார முன்னேற்றம் இல்ல, உழைக்கிறோம், நிறைய ஏமாறுறோம். இதையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? நம்ம வெளிநாட்டு கனவு நடக்கவே நடக்காதுங்கிற மைண்ட் செட் ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்ப வந்திருக்கும். ஒரு சிலருக்கு பிரச்சனை மேல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்குறியே வந்திருக்கும். ஏன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஆன்மீக சேவையில அதிக ஈடுபாடு கொண்டவர்களா இருந்துமே என்ன மாதிரி ஒரு ஆன்மீகவாதி, கடவுளை கும்பிடுறவங்க வேற யாருமே இருக்க முடியாது, ஆனா எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இவ்ளோ சோதனையை கொடுக்கிறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கடவுள் மேல ஒரு வெறுப்பே வந்துருச்சு. ஒரு சிலருக்கு இனிமே ஜாதகமே பார்க்க கூடாதுங்கிற வெறி கோபம் கூட வந்திருக்கும். நான் ரொம்ப அடிபட்டுட்டேன், நான் ரொம்ப நொந்து போயிட்டேன், நான் உண்மையா இருந்தும் எனக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும்தான் நடந்தது, நான் நிறைய ஏமாந்துட்டேன், இதுக்கப்புறம் கோவிலுக்கு போய் மட்டும் என்ன செய்யறது, எனக்கு மட்டும் ஏன் இவ்ளோ பிரச்சனை, என்ன மட்டும் ஏன் கடவுள் இப்படி டார்கெட் பண்றாரு, நான் பத்து பேரை காப்பாத்து நினைச்சு அங்க நான் ஏன் அசிங்கப்படணும் அப்படின்னு மனசுக்குள்ள அவ்வளோ கேள்வி. ஆனா கவலைப்படாதீங்க, உங்க மனசுல இருக்கும் ஒவ்வொரு குறையையும் தீர்த்து வைக்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமா மாற்றம் நிகழ்ந்தே தீரும். மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கும் பெரிய கோவில்னு சொன்னாலே அந்த கோவில் தான். இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கும் மயூரநாதர் கோவிலில் இருக்கும் மயூரநாதரை வணங்குறதுனால என்ன பயன்னு கேட்கலாம். ஒரு நோட் எடுத்து தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்குன்னு தனியா எழுதுங்க. அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நூறு பிரச்சனை இருக்குன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நூறு கோவில் போக வேண்டாம், நூறு பிரச்சனைக்கும் இந்த ஒரே கோவில் போயிட்டு வாங்க. இரவு நேரத்துல மாலை ஆறு மணிக்கு மேல இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பௌர்ணமி தினத்துல அண்ணாமலையார வணங்க முடியலன்னு வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் இந்த மயூரநாதரை வந்து வணங்கி பாருங்க. தனுசு ராசி அன்பர்கள் பனிரெண்டு பௌர்ணமியில திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையார வலம் வருவதும் இந்த மயூரநாதர் கோவில் ஒரே ஒரு பௌர்ணமி அன்னைக்கு பனிரெண்டு சுற்று சுற்றி வருவதும் ஒன்றுதான். இதை நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம். நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில மயூரநாதர் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கார் அந்த சிவபெருமான்கிறது உங்களுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா தான் தெரியும். கண் கூடா பாப்பீங்க உங்க பிரச்சனைகள் குறையறத. இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நாற்பத்தெட்டு நாள்ல உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு சேஞ்ச் தெரிஞ்சே தீரும். கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நிகழ்ந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை மத்த தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.